விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் பரபரப்பான வாக்குப்பதிவுக்கு மத்தியில் பாமகவினருக்கும் போலீசாருக்கும் இடையே கடும் வாக்குவாதம். டிஎஸ்பி திமுகவினருக்கு ஆதரவாக இருக்கிறார் என்று பகிரங்க குற்றச்சாட்டை முன்வைத்த பாமக பல்ல கடிச்சுக்கிட்டு சினிமா டயலாக் எல்லாம் பேசிக்கிட்டு பாமகவினரோடு வம்புக்கு நின்ற டிஎஸ்பி காரணம் என்ன என்பதை குறித்து விரிவாக விவரிக்க இருக்கின்றது இன்றைய காணொளி. பேரன்பிற்குரிய தோப்பில் கொடுத்த தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க பைலாமக்கார். பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கானை கிளிக் செய்து ஆதரவு தரும்படி கேட்டுக்கிறோம். விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் பணியாற்றிய ஒரு போலீஸ் அதிகாரி நானும் மதுரக்காரன் தான்டான்னு சினிமா டைலாக்கெல்லாம் பேசி பல்ல கடிச்சுக்கிட்டு பாமகவினரை பிரச்சனை செய்த சம்பவம் என்பது விக்கிரவாண்டியும் கடந்து தமிழ்நாடு முழுக்க மிகப்பெரிய பரபரப்பை. என்ன நடந்துச்சு அதை ஃபர்ஸ்ட் பார்ப்போம். விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட துறத்துல நூறு மீட்டருக்கு அப்பால் என்று பாமகவினர் தேர்தல் பணியாற்றிட்டு வந்திருக்கிறார். ஆனால் திமுகவினர்கள் நூறு மீட்டருக்கு உள்ளார இருந்து பணியாற்றிருக்கிறாங்க. இதை குற்றச்சாட்டா பாமகவினர்கள் முன் வச்சிருக்கிறாங்க. ஆனால் அங்கே வந்த போலீசார் பாமகவினரை மட்டும் தள்ளி போக சொன்னார்களே தவிர்த்து திமுகவினரை கண்டுக்கல. இதை குறித்து போலீசாரோட கேட்டபோது அங்க இருந்த போலீஸ் டிஎஸ் டிஎஸ்பி சீராளன் சீராளன் நினைக்கிறேன் பேர், அந்த சீராளன் என்பவர் பாமகவினரிடம் கடுமையான வாக்குவாதம் பண்ணியிருக்கிறாரு, பிரச்சனை பண்ணியிருக்கிறார். பிரச்சனை பண்ணியிருக்கிறார் மீன்ஸ் என்னன்னா, நானும் மதுரக்காரன் தாண்டான்னு பல்ல கடிச்சுக்கிட்டு பாமகவினர்கிட்ட என்ன ஒண்ணும் பண்ண முடியாது அப்படின்னு வம்புக்கிறாங்க. பாமகவினரை பார்த்து விரலை காட்டி கையை காட்டி கொன்னுடுவோம் என்கின்ற மாதிரியான மிரட்டல் இப்படி சொல்லுவாங்களா? கொன்னுடுவோம்னா வார்த்தையால் அல்ல, இப்படி காட்டி அந்த சைகையின் மூலயமாக அதை அப்படிதான் சொல்லுவோம் எங்க ஊர்ல. அப்படியெல்லாம் சொல்லி பெரும் மிரட்டலை விடுத்திருக்கிறார், ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்தி இருக்கிறார். பாமகவினர்கள் க அந்த காவல்துறை அதிகாரிகள்ட்ட நாங்க ஒன்றும் ஆடு மாடு இல்லை, நீ மிரட்டுறதற்கெல்லாம் மிரண்டு போகிறதுக்கு என்று பதிலுக்கும் இவர்களும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். ஒரு கட்டத்துல டிஎஸ்பி செய்யறது தப்பு என்பதை புரிந்த மற்ற போலீஸ்காரர்கள் டிஎஸ்பிய அழைச்சிருக்கிறாங்க, அவர்களை பிடிச்சி இழுத்திருக்கிறாங்க. அந்த காட்சியுமே வீடியோல பதிவாகி. ஒரு போலீஸ் அதிகாரி அவர் என்னமோ சினிமாவில நடிக்கிறதுக்கு ஆசைப்பட்டு இருந்தாரா, சினிமாவில கதாநாயகன் என்ன ஆயிட்டாவோ என்ற மாதிரி பிம்பத்துல இருக்கிறாரான்னு தெரியல. ஏதோ விஷால் படத்தை டைலாக்கெல்லாம் பேசிக்கிட்டு நானும் மதுரைக்காரன் தானே பல்ல கடிச்சுக்கிட்டு மல்லுக்கு நின்று இருக்கிறாரு பாமக. நீங்க மதுரைக்காரராகவே இருங்க, ஆனால் இது விக்கிரவாண்டி. உரிமைக்காக ஒன்பது உசுரை கொடுத்த ஊரு.
மானத்துக்காக மார்பை பிளந்து துப்பாக்கி குண்டுகளுக்கு உசுர விட்ட ஊரு. துப்பாக்கி குண்டுகள் முன் வந்த போதும் பின்வாங்காத மக்கள் வாழக்கூடிய ஊருக்கிட்ட போயிட்டு நீங்க சிறுசிறுப்பெல்லாம் காமிச்சு அங்க எடுக்கணும். நீங்க மதுரைக்காரரா இருந்தா உங்களுக்கு பத்து கை பத்து காலு பத்து தலையா இருக்கு. நீங்களும் மனுஷன் தானே, நீங்களும் மனுஷன் தானே. இந்த அளவிற்கு அடாவடியாக திமுக இறங்குறதுக்கு என்ன காரணம்? தோல்வி பயம்தான், வேற ஒண்ணும் இல்லை. திமுகவிற்கு மிகப்பெரிய தோல்வி பயம். காலையிலிருந்தே பாமகவிற்கு ஆதரவாக வாக்குகள் பதிவாகி இருக்கிறது. அந்த அச்சத்தின் காரணமாகத்தான், அந்த பயத்தின் காரணமாகத்தான் திமுக அந்த பூத்தை கேப்சர் பண்றதற்காக போலீஸ் துறையோடு இப்படியான வேலைகளை செய்வதாக பாமகவினர்கள் குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. யார் பாதுகாப்பு அளிப்பார்கள் என்ற நம்பிக்கையில் நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோமோ அவர்களே திமுகவிற்கு ஆதரவாக இப்படியான அராஜகத்தில் ஈடுபடுறாங்க. இது எவ்வளவு பெரிய எவ்வளவு பெரிய நம்பிக்கை துரோகம். தேர்தல் ஆணையம் ஒரு பக்கம் வேடிக்கை பார்த்தது, போலீஸ் ஒரு பக்கம் வேடிக்கை பார்த்தது, எத்தனையோ காவல்துறை அதிகாரிகளோட நானும் பழகிருக்கிறேன். அந்த களத்துல பார்த்த எத்தனையோ பேர் நேர்மையாக பணியாற்றிக்கிட்டு இருந்தாலும் இவர்களை போன்று ஒன்று ரெண்டு பேர் மக்களை பிளவுபடுத்துறதுல இல்ல ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக செயல்படுறதுல முன்னின்று இருப்பதனால இங்கே ஜனநாயகம் படுகொலை செய்யும். எந்த அடிப்படையில நீங்க நானும் மதுரைக்காரன் தான் நாங்க சொல்ல வேண்டிய தேவை என்ன வந்துச்சு? என்ன நோக்கம், என்ன வன்மம் அது? நீங்க மதுரைக்காரரா இருந்தா இப்ப போலீஸ்காரரா விக்கிரவாண்டியில இருக்கிறீங்க, விக்கிரவாண்டி மக்களுடையக்கான ஒரு அதிகாரி, நீங்க பணியாற்றக்கூடிய ஒரு அதிகாரி. இங்க வந்து நானும் மதுரைக்காரன் தானே என்ன சொல்ல முற்படுறீங்க, என்ன சொல்ல முயற்சிக்கிறீங்க, என்ன சொல்ல வரீங்க? அங்க மிரட்டுற தோணியில இருக்கு. ஒரு போலீஸா இருக்கிறீங்க நீங்க, அதை தெரியுதா? ஒரு அனுபவம் வாய்ந்த அதிகாரியா தான் இருப்பாருன்னு நினைக்கிறேன், வயதின் காரணமாக நான் பார்க்கிறேன். ஆனா எந்த பக்குவமும் இல்லாம எப்படி உங்களால இப்படி பேச முடியுது? அப்ப ஏதோ ஒரு நோக்கம் உங்க மனசுக்குள்ளார இருக்கிறது வெளிப்படுதா இல்லையா? ஏதோ ஒரு நோக்கம் உங்க மனசுக்குள்ளார இருக்கு, அது அந்த இடத்துல வெளிப்படுது. ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்குங்க, எல்லோ ஃபிளவர் ஆபரேஷன் துணை இராணுவத்தையே கொண்டு வந்து இறக்கணப்ப எது தமிழ் தெரியாத ஹிந்திக்காரனையும் இங்க இருக்கக்கூடிய மக்களுடைய வலிமை தெரியாதவர்களையும் கொண்டு வந்து இறக்கணப்பயே அதையே எதிர்த்து நின்றவர்கள் இவர்கள். இருக்கிற மதுரை தானே, இருக்கிற மதுரை தானே. மதுரையா இருந்தா என்ன, மதுரையா இருந்தா ஏங்க நான் டிஎஸ்பி அப்படின்னு நீங்க கர்வத்தோட சொல்லியிருந்தீங்கன்னா மகிழ்ச்சிங்க, மகிழ்ச்சியா இருந்திருக்கும்ல. நான் போலீஸ் அதிகாரி, எனக்கு சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கணும், எனக்கு கடமை இருக்கு அப்படின்னு நீங்க மிரட்டி இருந்தீங்கன்னா அது மகிழ்ச்சியா இருக்கும். ஆனா நான் மதுரைக்காரன் நானு நீங்க சொல்ல வேண்டியதுனால என்ன சொல்ல வரீங்க, நீங்க என்ன சொல்ல முயற்சிக்கிறீங்க? இங்க நீங்க மதுரைக்காரன்னா இங்க இருக்க மக்களுக்கு எதிரானவரா அதை சொல்ல வரீங்களா? இல்லைன்னா மதுரைக்காரன்னா இந்த படத்துல காட்டுற மாதிரி நாங்கள்லாம் அப்பேற்பட்டவர்கள் இப்பேற்பட்டவர்கள்னு காட்ட முயற்சிக்கிறீங்களா?
மனுஷன் தாங்க, மனுஷன் தாங்க. இப்படி பிளவுபடுத்தக்கூடிய எண்ணம் எப்படி உங்களுக்குள்ளார வந்துச்சு? காவல்துறை அதிகாரிகளாம் அப்படி பாடம் நடத்துறது இல்லையா? அது தெரியுது இல்லையா? நியாயத்தின் பக்கம் தர்மத்தின் பக்கம் நிற்பதுதானே அறம். அந்த அறத்தை தவறிட்டு நீங்க நெஞ்ச நிமித்து நிக்கிறதுனால என்ன பயன்? என்ன பயன் வந்துட போகுது? எவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்கிறாங்க. ஏன் குழந்தையிலேருந்து பெரியவர் வரைக்கும் போலீஸ் பாதுகாப்புக்கு இருக்கு, போலீஸ் நம்மளுக்காக காவலுக்கு இருக்கு என்கின்ற நம்பிக்கையில தான் நாங்க பயணம் மேற்கொள்றாங்க. ஆனால் ஒரு போலீஸ் விக்கிரவாண்டி மண்ணுல நின்று நான் மதுரைக்காரனான சொல்லக்கூடிய அளவிற்கு வந்திருக்கு அப்படின்னா அதற்கான காரணம் என்ன? என் மக்களை எப்படியெல்லாம் பிளவுபடுத்தி வச்சிருக்கு திமுக. இது திமுகவுடைய அடிநாதம் தான் இது. ஒரு அதிகாரி எந்த அளவிற்கு வெளிப்படையாக திமுகவிற்கு ஆதரவாக வேலை செய்கிறார் என்பதற்கு இதை விட இது பெரிய உதாரணமோ தேவை கிடையாது. எந்த உதாரணமும் தேவை. இந்த மதுரைக்காரன், இந்த சினிமா டைலாக்கு, இதையெல்லாம் மதுரையோடையே மூட்டை கட்டி வச்சிருங்க. விக்கிரவாண்டிக்கு வேலைக்கு வந்துட்டீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு பணி செய்யறது தான் உங்களுடைய வேலை என்பதை தெரிஞ்சுக்கிங்க. நீங்க மதுரைக்காரர் இல்லப்பா, இப்ப போலீஸ் அதிகாரி, காக்கி துடுப்பு போட்ட ஒரு காவல்துறை அதிகாரி, இந்த மக்களுக்கு அரணாக இருக்கக்கூடியவர், ஒரு நியாயத்தின் பக்கம் நிற்க வேண்டியவர், சம சமத்துவத்தை பாதுகாக்க வேண்டியவர், சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டியவர், அதை முன்னிறுத்தி நிற்க வேண்டிய நீங்க மதுரைக்காரங்க அப்படின்னு பல்ல கடிச்சிட்டு பாமக நிற்கிறதுக்கான காரணம் அங்கே ஏதோ ஒரு பதற்றத்தை ஏற்படுத்தணும், பிரச்சனையை ஏற்படுத்தணும். காலையிலிருந்து பாமகவிற்கு ஆதரவாக வாக்குகள் பதிவாகிட்டு இருக்கு, இந்த தேர்தலை எப்படியாவது சீர்குலைக்கணும் என்கின்ற நோக்கமான. அடுத்த இரண்டு நாள் எப்படி இருக்க போகுதுன்னு தெரியும். அடுத்த ரெண்டு நாள்ல இன்னும் திமுக என்னென்ன அராஜகத்தை கட்டமைத்து விடும், அந்த வாக்கு பெட்டிகளை சரியான முறையில பாதுகாக்கப்படுமா, என்னென்ன குளறுபடிகள் நடக்கும், ஜனநாயக படுகொலை, ஒரு கேலி கூத்த திமுக இந்த தேர்தலில் அரங்கேற்றும்.